நீட் தேர்வு சமூக நீதி பூமியாம் எம் தமிழகத்திற்கு தேவையில்லை என்பதை ஓங்கி முழக்கம் செய்வதற்காக மட்டுமல்ல, வென்று காட்டுவதற்காகவும் ஜனநாயக உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மானமிகு ஆசிரியர் கி வீரமணி ஐயா அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கு கொண்டிருக்கின்ற சமூக நீதியின்பால் முழு ஈடுபாடுள்ள பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். இந்த நீட் தேர்வு தேவை, அவசியம் என்று வாதம் செய்யக்கூடியவர்கள் தகுதி, திறமை என்று பேசுகின்றார்கள். ஆனால் இன்று இந்தியாவிலேயே மருத்துவ வசதிக்கு தலைநகரமாக நம்முடைய தமிழகம் விளங்குகிறது. இங்கே எந்த நுழைவுத் தேர்வினுடைய அடிப்படையிலேயும் தேர்ந்தெடுக்கப்படாத, முழுக்க முழுக்க பிளஸ் டூவிலே பெற்ற மதிப்பெண் அடிப்படையிலே தேர்ச்சி பெற்று மருத்துவத்திலே இடங்களை பெற்ற தலை சிறந்த மருத்துவர்கள் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய மருத்துவர்களில் பெரும்பகுதியினர் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழிலே மருத்துவ நுழைவுத் தேர்வு இல்லாமல் பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையிலே மாணவர்கள் மருத்துவ கல்லூரிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களிலே தகுதியின் அடிப்படையிலே, தகுதி என்று சொல்லும் போது மதிப்பெண் அடிப்படையிலே ஓபன் காம்படிஷன் என்று சொல்லப்படக்கூடிய பொது போட்டியில தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களில் இருநூறுக்கு இருநூறு பெற்ற மாணவர்கள் எங்கள் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இருந்தார்களே தவிர அதில் ஒருவர் கூட முன்னேறிய வகுப்பை சார்ந்தவர்கள் அல்ல என்பது இந்த தகுதி திறமைங்கிற பேர்ல தமிழர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய இந்த சதி திட்டத்தை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இங்கே எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். இந்த நீட் தேர்வு தொடர்பாக இன்னொரு மிகப்பெரிய சதி திட்டம் அமலாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அரசும் அதிமுக அரசும் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் பார்க்கின்றோம். மத்திய தொகுப்புக்கு செல்லக்கூடிய ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து இடங்களிலே நியாயப்படி இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கும் எஞ்சிய ஐம்பது புள்ளி ஐந்து சதவீதம் நன்றாக கவனிக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட, நான் சொல்வது அகில இந்திய தொகுப்பில் இருபத்தி ஏழு சதவீதம் ஓபிசி, இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு, எஞ்சிய ஐம்பது புள்ளி ஐந்து சதவீதம் ஓபன் காம்படிஷன், திறந்த போட்டி. இந்த நீட்டில் மிகப்பெரிய சதி திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த சதி திட்டம் என்னவென்றால், இந்த ஐம்பது புள்ளி ஐந்து இடங்கள் முன்னேறிய வகுப்பினர்களுக்கென்று மறைமுகமான ஒரு இடஒதுக்கீடு, மிகப்பெரிய அநியாயத்தை, அராஜகத்தை, சதியை, சமூக நீதிக்கு வேட்டு வைக்கக்கூடிய பணியை நரேந்திர மோடி அரசு செய்திருக்கின்றது. என்ன சொல்கிறார்கள்? ஓபன் காம்படிஷன்ல பிசி வர முடியாது, எஸ்சி வர முடியாது, எஸ்சி மட்டும்தான் வர முடியும் என்று சொல்வது மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றிலிருந்து தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்கக்கூடிய அரசாணைகளுக்கு எதிரானது மட்டுமல்ல, இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் இந்திரா சாணி வழக்கிலே மிக தெளிவாக ஓபன் காம்படிஷன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திறந்த போட்டியில ஓசி ஓபிசி வரலாம், எஸ்சியும் வரலாம், எஸ்டியும் வரலாம், எஸ்சியும் வரலாம் என்ற நிலையை மாற்றி எஸ்சி மட்டும்தான் வர முடியும், முற்பட்டோர் மட்டும்தான் வர முடியும் என்ற ஒரு பெரிய சதி திட்டத்தை அமல்படுத்தி இருக்கின்றார்கள். இதை நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோன்று உயர் மருத்துவ படிப்புகள்ல தமிழகத்தினுடைய உரிமைகளை எல்லாம் காவு கொடுக்கக்கூடிய வகையிலே தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அரசு, அதிமுக அரசு செயல்படுகிறது. நீட் தேர்வை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானது. ஐயா பெரியாரும் அண்ணாவும் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களும் வென்றெடுத்த அந்த சமூக நீதியை குழி தோண்டுவதற்கு இந்த அதிமுக அரசு முயலுகிறது. அதை முறியடிப்போம். இது அடையாள போராட்டம் தான். நீட் இல்லாமல் இரண்டாயிரத்தி ஆறில கலைஞர் அவர்களுடைய காலத்திலே கொண்டு வரப்பட்டது போல பிளஸ் டூ தேர்வில தகுதியினுடைய அடிப்படையில் இல்ல, மதிப்பெண்ணுடைய அடிப்படையில மாணவர்கள் மருத்துவ கல்லூரிகளுக்கு எம்பிபிஎஸ் படிப்பதற்கும் எம்டி படிப்பதற்கும் சேரும் வரை நம்முடைய போராட்டம் ஓயக்கூடாது, உறங்கக்கூடாது. சமூக நீதியை வென்று காப்போம். இது உண்மையிலேயே பெரியார் பூமி என்பதை இரண்டாயிரத்தி பதினேழிலும் நிலைநாட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.